அன்பு நீர்களுக்கு இனிய வணக்கம் கடக ராசிக்கார நீர்களை உன் வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறப்போகிறது இனி எந்த ஒரு கும்பநாளும் தடுக்க முடியாது ஜனவரி பத்துக்கு பிறகு இது நடந்தே தீரும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடக ராசிக்கார நீர்களை இவர்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் என்ன நடக்குது தெரியுமாங்க முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில இப்போ இந்த நிமிஷம் என்ன நடக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய வாழ்க்கை அதாவது இப்போ நடக்கக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மையாக நம்ம சொல்றோமோ அது போலவே இனி வரக்கூடிய காலங்களிலும் அந்த அளவுக்கு உண்மையான விஷயங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கை நடக்கும் ரொம்ப குழப்பிக்க வேண்டாம் எப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க இப்போ வாழ்றீங்கன்றத முதல்ல பார்ப்போம் அதுக்கப்புறம் என்ன நடக்குன்றதை நான் சொல்றேன் சரிங்களா சரி கடக ராசிக்காரர்களே முதல் விஷயமே இவர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் கடனால் பெரும் துன்பத்தில சிக்கிக்கிட்டு இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரணும் கடன் பிரச்சனையை இப்படியாவது இவ்வளவு இவ்வளோ வரைக்குமே அந்த கடன் பிரச்சனையை நம்ம தான் சுமந்துக்கிட்டு இருக்கோம் பெரிய கடன் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது நான் இல்லைன்னு சொல்ல ஆனா அதை எப்படியாவது முடிஞ்சளவுக்கு நம்மளால கடன் பிரச்சனையை தீக்குவதற்கான முயற்சிகள் எடுப்போம் அப்படின்னு ஒவ்வொரு நாளும் இந்த கடகராசிக்காரர்கள் அதற்கான முயற்சிகள் வேலைக்கு போவது கடினமா உழைப்பது கடனை அடைப்பதற்கான எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க ஆனா இந்த கடகராசிக்காரர்கள் அளவுக்கு கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் செஞ்சிருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில அந்த கடகராசினுடைய வாழ்க்கையில கடன் பிரச்சனையை இன்னைய வரைக்கும் தீர்க்க முடியல தீர்க்க முயற்சி கடினமும் உழைக்கிறாங்க ரொம்ப கடினமோ உழைக்கிறாங்க அப்படின்னாலும் இவர்களால் தீர்க்க முடியல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்களுக்குன்னு பிரியமான நபர்கள்லாம் இருந்தாங்க ஒரு சில நபர்கள் இவங்களாம் நமக்கு உண்மையா இருப்பாங்கப்பா இவங்க கிட்ட நம்ம எந்த சீக்கிரட்னாலும் சொல்லலாம் இவங்க யார்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க நமக்கு உண்மையா இருப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை அதிகமா இருந்துச்சு இவர்களுக்கு இதனால இந்த கடகராசிக்காரர்கள் என்ன பண்ணார்கள் அப்படின்னா எல்லார்கிட்டையுமே அப்படின்னு சொல்றோம்னா ரொம்ப அமைதியா பொறுமையா பேசுவது கிட்ட எல்லா வகையான விஷயங்களையும் சேர் செஞ்சிருப்பதுன்னு ரொம்பவே மத்தவங்களுக்காக முன்னுரிமை கொடுத்து தன் மொழி வாழ்க்கை நடக்கக்கூடிய விஷயங்களை சொன்னாங்க ஆனா கடைசி நிமிடம் வரைக்குமே இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில இவர்கள் செஞ்ச விஷயங்கள் என்பது மற்றவர்களுக்கு புரியலங்க இவங்க அவங்க மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையினால சொன்னாங்க ஆனா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா இவருடைய நம்பிக்கையை நான் உடைக்க போறேங்க அப்படின்ற மாதிரி இவங்களுடைய கிட்ட சொன்ன விஷயங்களை மற்றவங்க எல்லோருமே இவர்கிட்ட சொன்ன விஷயங்களை தெரிந்தும் மற்ற மட்டும் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க இவருடைய அந்த சீக்கிரட்டான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மனம் ரொம்பவே வருத்தப்படக்கூடிய தான் ஏற்பட்டுச்சு இந்த கடகராசிக்காரர்களுக்கு இப்ப வரைக்கும் இந்த கடகராசினுடைய நிலைமைன்றது இதுதாங்க இதனால் வரைக்கும் எத்தனையோ நாட்கள் இவர்கள் கண்ணீர் விட்டிருக்கார்கள் நிம்மதிய தூக்கம் இல்லை நிம்மதியா தூங்கினால் முயற்சி பண்ணாலும் எதோ கனவுகள் வந்து இவருடைய மனசு ரொம்பவே பாதிச்சிருக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்னால பெரிய நோய் உபாதைகள் என்பது ஏற்பட்டிருக்கு அதை சரி செய்யணும்னா பல லட்சங்கள் ஆகும்ன்ற அளவுக்கு சொல்றாங்க சாமி இத்தனை கஷ்டங்கள் என்ன துரத்துது இந்த வயசுல எனக்கு இந்த கஷ்டங்கள் தேவையான்னு எல்லோரும் நினைக்கிறார்கள் இந்த கடகராசிக்காரர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உண்மையா பொய்யன்றதை மட்டும் நீங்க வச்சு பாருங்க இதுல இருக்கக்கூடிய விஷயங்கள்ல நம்ம எல்லாருமே எல்லா கஷ்டங்களையும் சொல்லுவோம் சொல்லுங்க சொல்ற வெறும் மூன்றே துன்பங்களை மட்டுமே உங்ககிட்ட சொல்லியிருக்கோம் இந்த கழகராட்சினுடைய வாழ்க்கையில இன்னும் சொல்லணும்னா சொல்லிக்கிட்டேதான் இருக்கணும் ஆனா இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம பார்ப்போம் ஏன்னா எல்லா விஷயத்தையும் நம்ம சொல்லணும்னா சொல்லிக்கிட்டு இருக்கணும் இல்லையா ஏன்னா அவ்வளவு பெரிய விஷயங்கள் நடந்திருக்கு இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா அது எந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தையும் நன்மைகளையும் கொடுக்க போகுது மாற்றங்கள் எப்படிப்பட்ட மாற்றங்களை நினைத்து வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சின்னது நீங்கள் ஒரு புதிய போர்வியல் இருக்கீங்க இதுவரைக்கும் நம்ம சொன்னால நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் வைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடக ராசிக்கார நீர்களை முதல் விஷயமே இவர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்னு யோசிக்கிறீங்களா வேறு ஒன்றும் இல்லைங்க வாழ்க்கையில யார் யாரையோ நம்பியிருக்காங்க இவர்கள் ஆனா இனி இவர்களை நம்பி எல்லோருமே பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் சொல்ல ஆரம்பிப்பாங்க செய்யவும் ஆரம்பிப்பாங்க நிறைய நாட்கள் வரைக்கும் இந்த கடகராசிக்காரருடைய வாழ்க்கையில இவர்கள் யாருமே நம்பலைன்றது ஒரு யதார்த்தமான உண்மைங்க இவங்க மத்தவங்களை ரொம்ப நம்புனாங்க மத்தவங்களுக்கு என்ன வேணுமோ பார்த்து பார்த்து செஞ்சாங்க ஆனால் மத்தவங்க யாரும் இவர்களை நம்பலை ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த கடகராசிக்காரர்களை எல்லோருமே ரொம்ப நம்புவாங்கங்க இவர்கள் சொல்ல விஷயம்னா சரின்னு எல்லோருக்கும் மனசுல படும் ஏன்னா அந்த அளவுக்கு கடகராட்சனுடைய மனசும் சரி அவர்கள் செய்யக்கூடிய விஷயமும் சரி எல்லோருக்கும் பிடிக்கப்பட்டதாக இருக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல கடகராட்சனுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் கஷ்டங்கள் என்பது இருக்க போறது கிடையாது நாள் வரைக்கும் இருந்துச்சு நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்டு இருக்கக்கூடிய அந்த சின்ன சின்ன செல்வ கஷ்டங்களும் செல்வத்தாழான பிரச்சனைகளும் முழுவதுமாக உங்களுடைய வாழ்க்கையில இருந்து நீங்கி முழுவதுமான மாற்றங்களை நீங்க வாழ்க்கையில சந்திப்பீங்க இனியும் இந்த கடகராட்சினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம் செல்வ பிரச்சனை என்றது இருக்காது முக்கியமா உங்களுடைய வீட்டுல இன்னை வரக்கூடிய காலங்கள்ல புது புது பொருட்கள் அதுவும் வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்களும் சரி உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி மகிழ்ச்சி பெறக்கூடிய காலங்களாக அமையும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பிள்ளைகள் ஆசைப்பட்டு கேட்கக்கூடிய விஷயங்கள வாங்கி கொடுக்க முடியாம எத்தனை நாட்கள் வரைக்கும் கஷ்டப்பட்டு இருக்காங்க தாம் பிள்ளை அப்பா அப்பா அம்மா அப்படின்ட்டு நான் பிள்ளை பசங்க இவங்க கிட்ட ஒரு விஷயத்த கேட்டிருப்பாங்க எனக்கு இதை வாங்கி தரீங்களாப்பா எனக்கு ரொம்ப ஆசை அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பாங்க ஆனா இந்த கடகராசிக்கார்களால அதை அவங்களுக்காக வாங்கி கொடுக்க முடியல பல நாள் ஆசைப்பட்டாங்க அவங்களுக்கு எப்படியாச்சும் இது ஒண்ணு வாங்கி கொடுத்துடணும் அவங்களுடைய மனசை நம்ம நோக்கி அடிச்சிட கூடாதுன்னு முயற்சி பண்ணாங்க ஆனா கடகராசிக்கார்களால அது இதுவரை நாள் வரைக்குமே நிறைய விஷயங்கள ஒன்று ரெண்டு இல்லைங்க நிறைய விஷயங்களை செய்ய முடியாம போயிடுச்சு ஆசைப்பட்ட விஷயத்த நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு வாங்கி கொடுக்க முடியன்ற போது நம்மளால இன்னும் ஒரு அப்பா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது அம்மா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுதுன்னு எத்தனையோ நாட்கள் இந்த கடகராசிக்காரர்கள் மனம் உடஞ்சி இருக்கிறாங்க ஏன்னா தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு தன்னுடைய விஷயங்களை வாங்கி கொடுக்க முடியனா அவங்க எப்படி கஷ்டப்படுவாங்கன்றது தெரியுன்றது போல ரொம்ப மனசு உடஞ்சு போயிட்டாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக தீரும் இது நாள் வரைக்கும் ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற விஷயங்களுக்கான தீர்வுகள் கிடைக்கும் நிம்மதியான குடும்ப வாழ்க்கையை இனி வாழ ஆரம்பிப்பீர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய வாழ்க்கையில ஒரு சில காலங்கள்ல நேரங்கள்ல எல்லாமே இவங்க நினைச்ச மாதிரி எல்லாமே மாறி நடக்கலங்க இவர்கள் ஒன்று நினைப்பது போல் வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது வேற மாதிரி இருக்கும் அது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள யதார்த்தமா வச்சுக்கலாம் இந்த கடகராசிக்காரர்கள் வேலையில நமக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருப்பா நம்ம தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்கோமே தான் ப்ரொமோஷன் இருக்கும்னு ரொம்ப காத்திருந்தாங்க இவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை பார்த்திருக்காங்க அப்படின்னா யாருமே அந்த இடங்கள்ல இவ்வளவு அந்த அளவுக்கு வேலை செய்யல அந்த அளவுக்கு இந்த கடகராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு அவங்களுக்கான லாபத்தை எடுத்து கொடுத்துருக்காங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஆனா இந்த அளவுக்கு கடகராசிக்காரர்கள் வேலையை எடுத்து கொடுத்து அவங்களுக்கான விஷயங்களை செஞ்சிருந்தாலும் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லைங்க சம்பள உயர்வு இல்லை ப்ரொமோஷன் எதுவுமே கிடையாது இவங்க செஞ்ச விஷயத்த மத்தவங்க பாராட்டுகளை எடுத்துக்கிட்டு இவங்களை அந்த இடத்துல இவங்க ஒண்ணுமே செய்யலை அப்படின்ற மாதிரி இவங்க நிலைமையை கொண்டு போய் வச்சுட்டாங்க இவர்களுக்கு மனசுல ரொம்ப பெரிய பெரிய வேதனை ஏன்னா தான் செஞ்ச ஒரு விஷயத்துக்கு மற்றவங்க செஞ்சாங்கன்னு சொல்லி பாராட்ட வாங்குறது இங்க யாருக்கு தாங்க சந்தோஷம் கொடுக்கும் அது போலதான் இவர்களுடைய வாழ்க்கையில தான் செஞ்ச விஷயத்த நான் தான் செஞ்சேன்னு வேறொருத்தரை சொல்லும் போது மனசு உடஞ்சு போகுது ஆனா இதை அவர்கள் வெளியே காட்டிக்கவும் இல்லை சொல்லவும் இல்லை காரணம் தேவையில்லாத விஷயங்களை பேசி தேவையில்லாத நபருடன் சண்டைகள் எதற்கு ஏன்னா இவங்க இந்த இடத்துல இந்த ஒரு விஷயத்த பேச போய் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்து அடுத்த நாள் குடும்பத்துக்குள்ள அந்த செல்வ கஷ்டங்கள் வந்துடக்கூடாதுன்றதுக்காக எல்லா இடங்களிலும் பொறுமையாகவும் தேவையில்லாத விஷயங்களை பேசாமலும் அமைதியாக கடந்து போயிருக்கார்கள் இந்த கழகராசிக்காரர்கள் இத்தனை நாட்கள் வரைக்கும் எத்தனையோ கஷ்டங்களை பார்த்த இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கவே நடக்காதுன்னு போச்சுன்றதால புரிஞ்சுக்கிட்டு இவர்களுடைய வாழ்க்கையே வாழ என்ற அளவுக்கு முடிவுக்கு வந்துட்டாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான தீர்வுகள் என்பது நிலையானதாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கும் நீங்க இதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நடக்குமோ அப்படின்னு நினைச்சு எந்த ஒரு விஷயத்திற்காகவும் பயப்பட வேண்டாம் ஏன்னா உங்களுடைய வாழ்க்கை உங்களுக்கானதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையும் இனி எந்த ஒரு விஷயத்துக்காகவும் கடகராசிக்கார்கள் பயப்பட வேண்டாம் தொழில லாபத்தை பார்க்க முடியும் வெளியூர் பயணங்கள் போறீங்க அதுவும் முக்கியமா தொழிலுக்காகவும் மற்ற சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காகவும் போறீங்க அப்படின்னா உடல் சார்ந்த ஆரோக்கியத்தின் மேல கவனம் கொள்வது கட்டாயமான ஒன்றுங்க ஏன்னா இந்த கடகராசிக்கார்கள் வெளியூர் பயணங்கள் வெளிச்சார் பயணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் போகும்போது உடல் மேல ரொம்ப பாருங்க வச்சுருக்குறாங்க நம்ம போதுப்பா அப்படின்ற மாதிரி உடல்ல ஏதாச்சும் வந்துச்சுன்னா சரி பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி வச்சிருவாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட தவறுகள் செய்யாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க ஏன்னா நீங்க அப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதுங்கிறது தவறுதலான விஷயம் நீங்க ஒரு விஷயத்த நினைச்சு ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருப்பீங்க இப்படி நடக்கலாம் அப்படி நடக்கலான்னு ஆனா அங்க போனதுக்கு அப்புறம் உங்களுடைய உடல்நிலை பாதிக்கப்படும் போது நீங்க எந்த ஒரு விஷயத்திற்காக இதை செய்ய வந்தீங்களோ அதை உங்களால் செய்ய முடியாம போயிடும் தவறுதலாக மாறிடும் அதனால முடிஞ்ச அளவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் வருவதை தவிர்ப்பதற்கும் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துட்டு வெளியூர் பயணங்கள் போர்வதும் கட்டாயமான ஒன்றாக இருக்கும் இவருடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் இப்படிப்பட்ட விஷயங்களை கவனித்தல் கொள்வது ரொம்பவே நல்ல விஷயம்தான் அதையடுத்து இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் காதல்